Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக தொண்டைக்கு இதமான rasam எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு முழு பூண்டு வந்து நான் எடுத்துருக்கிறேன், 2 தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகோட நமக்கு கண்டிப்பாக ஜீரகம் ஜாஸ்தியாக இருக்கணும். 1.5 ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி மட்டும் ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் சேர்த்துக்கலாம். மீதி வந்து நம்ம தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இது வந்து கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியும் அதே மாதிரி கொர கொரன்னு அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ ரசத்தை தாளிக்கிறதுக்கு பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கருகிட்டுனா கசப்புத்தன்மை வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வத்தல் கிள்ளி போட்டுடலாம். காரத்துக்கு இந்த வத்தல் நல்லா காரம் இறங்குனா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் ஆயிலே இருக்கட்டும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கிறேன். வத்தல் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் 1 2 பொடிச்சு வச்சுருக்கிற அந்த ரச மசாலானை சேர்த்துடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாசனை வரும். நல்லா அந்த ரா ஸ்மெல் கொஞ்சம் போகட்டும். 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வதக்கிக்கிடலாம். இதனோட கொஞ்சம் ஸ்மெல் போனதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், அப்புறம் நம்ம 1 2 அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம புளி கரைசலை சேர்த்துடலாம். புளி கரைசல் சேர்த்துட்டு நம்ம ரசத்துக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். புளிப்பு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் காரம் புளிப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி, rasam கொதிக்கக்கூடாது. இதை மாதிரி நல்லா நுரைச்சி வர்ற டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு நல்லா கரைஞ்சதும் சர்வ் பண்ண வேண்டியதாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். தொண்டைக்கு எதமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.